அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகரகுரும் பிரணமாமி முதான்வகம். Advaita 7 நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் நாளைய தினத்தினுடைய குபேர பூஜையினுடைய பதிவை இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோவை கண்டிப்பாக லைக் பண்ணுவீங்க அப்படின்னு நினைக்கிறேன். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள், எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது எனக்கு ஒரு கான்ஃபிடென்ட்டை கொடுத்து உங்களுக்கு நல்ல வீடியோக்களை தருவதற்கு ஒரு உத்வேகத்தை தரக்கூடியதாக இருக்கும். பொதுவாக குபேர பூஜை வியாழக்கிழமை செய்வது சிறப்பு, அமாவாசையில் செய்வது அதைவிட சிறப்பு, பௌர்ணமியில் செய்வது அதைவிட சிறப்பு. அதே நேரத்தில் பூச நட்சத்திரம் அன்று செய்வது அனைத்தையும் விட சிறப்பானது. இப்படி நாம் நம்முடைய சேனலில் பல பதிவுகளில் பார்த்துட்டு வரோம். ஆனால் நாளைய தினம் நடக்க இருக்கின்ற ஒரு அற்புதம் என்ன அப்படின்னா, பௌர்ணமி, வியாழக்கிழமை, பூச நட்சத்திரம் இந்த மூன்றும் இணைகின்ற தை மாத வியாழக்கிழமை ஒரு அற்புதமான நாள். குபேர பூஜையை நாங்கள் இதுவரை செய்ததே கிடையாது, அப்படின்னா என்னன்னே எங்களுக்கு தெரியாது அப்படின்னு சொல்லுகின்றவர்களுக்கு ஒரு அரிய வாய்ப்பு. நாளைய தினம் இந்த குபேர பூஜையை ஆரம்பம் செய்யலாம். அதாவது வியாழக்கிழமை வியாழக்கிழமை நாங்கள் செய்கிறோம் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் நாளைய தினம் ஆரம்பம் செய்து தொடர்ந்து அவர்களால் எத்தனை வாரங்கள் செய்ய முடியுமோ வாழ்நாள் முழுவதும் செய்யலாம். அவ்வளவு நேரம் கிடையாதுங்க அப்படின்னா ஒரு 16 வியாழக்கிழமைகள் செய்யலாம். வியாழக்கிழமை அப்படின்னா வாரா வாரம் வந்துடுதுங்க அப்படின்னு சொல்லுகின்றவர்கள் எங்களுக்கு அதற்கு நேரம் இல்லைங்க, ரொம்ப நல்லா பண்ணணும்னு நினைக்கிறோம், ஆனால் நாங்கள் எப்போ பண்ணுறது அப்படின்னு கேட்டால், பூச நட்சத்திரம் மாதா மாதம் 27 நாட்களுக்கு, அதாவது மாதா மாதம் அப்படின்னு சொல்லும்போது நட்சத்திரங்கள் 27 நாட்களுக்கு ஒரு முறை நட்சத்திரம் வரும். அந்த மாதிரி பூச நட்சத்திரம் நாளைய தினம் வருதுன்றதுனால செஞ்சுட்டு மறுபடியும் பூச நட்சத்திரம் வரும்போது செய்யுங்க. இப்படியாக ஒரு வருட காலம், அதாவது 12 மாதங்கள். இது ஜனவரி மாதம் அப்படின்றதுனால நம்ம டிசம்பர் மாதத்தில் முடிக்கும்போது 12 மாதங்களாக இந்த பூஜையை நாம் செய்து விடலாம். அல்லது நாங்கள் பௌர்ணமியில் இந்த குபேர பூஜையை செய்தது கிடையாது, பௌர்ணமியில் செய்வாங்கன்னும் எங்களுக்கு தெரியாது அப்படின்னு சொல்லுகின்றவர்களும் இந்த தை பௌர்ணமி என்று ஆரம்பம் செய்து ஜனவரியாக இருக்குது அப்படின்றதுனால ஒரு வருட காலம் 12 மாதங்கள். 12 அப்படின்னா குருவினுடைய எண், அதனால் குருவினுடைய அனுகிரகத்தோடு 12 மாதங்களும் குபேர பூஜையை செய்யலாம். இப்போ 3 விதமான பூஜைகளை சொல்லியிருக்கிறேன். ஒவ்வொரு வியாழக்கிழமை வாழ்நாள் முழுவதும் செய்கின்றவர்கள் செய்யலாம், அல்லது 16 வியாழக்கிழமைகள் செய்யலாம், அல்லது ஒவ்வொரு பௌர்ணமி இப்படியாக 12 பௌர்ணமிகளும் செய்யலாம், அல்லது வாழ்நாள் முழுவதும் செய்யலாம்.
பூச நட்சத்திரம் ஒவ்வொரு மாதமும் வருகின்ற பூச நட்சத்திரம் அன்றும் செய்யலாம் அல்லது வாழ்நாள் முழுவதும் செய்யலாம். இப்படியாக 4 விதமான பூஜைகளை சொல்லியிருக்கிறேன். அப்படி இல்லைங்க, நாங்கள் வந்து வெறும் தீபம், அதாவது குபேர தீபத்தை ஏற்றி வச்சுட்டு குபேரருடைய அஷ்டோத்திரம் நாங்கள் படிப்போம். நாங்கள் வந்து வியாழக்கிழமை செய்வோம், அடுத்து வந்து அமாவாசை செய்வோம், அடுத்து பௌர்ணமியும் செய்வோம், பூச நட்சத்திரமும் செய்வோம் அப்படின்னு சொல்லுகின்றவர்கள், அதாவது வியாழக்கிழமை, பூச நட்சத்திரம், பௌர்ணமி, அமாவாசை எல்லாமே நாங்கள் செய்வோம் அப்படின்னா ரொம்ப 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 சிறப்பு. தீபம் ஏற்றி வச்சுட்டு அஷ்டோத்திரம் படித்தாலே போதும். அந்த அஷ்டோத்திரம் படிக்கும்போது 5 ரூபாய் பில்லைகளை சத்தம் எழுப்பினாலே போதும். தொடர்ந்து இப்படி செய்யும்போது நல்ல செல்வ வளம் அப்படின்றது வந்து ஏற்படும். இது வந்து கலசம் வச்சியும் செய்யலாமா அப்படின்னு கேட்டால், குபேர பூஜையை கண்டிப்பாக கலசம் வைத்து கூட அந்த கலசத்தில் குபேரரை ஆவாகனம் செய்து முதலில் விநாயகருக்கு பூஜை செய்து அடுத்து குபேரருக்கு நாம் பூஜை செய்யலாம். எப்பொழுது குபேர பூஜை செய்தாலும் லக்ஷ்மி தேவிக்கும் நாம் பூஜை செய்யலாம். இதில் பார்த்தீங்கன்னா குபேர பூஜை, லக்ஷ்மி குபேர பூஜை அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் யாருமே லக்ஷ்மி குபேர பூஜையை செய்வது கிடையாது. குபேர பூஜையை மட்டும்தான் செய்கிறாங்க. லக்ஷ்மி குபேர பூஜை அப்படின்னா என்ன? அந்த லக்ஷ்மி குபேர பூஜை உங்களுக்கு வேணுமா அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நாம் வந்து அடுத்த பதிவுகளில் பார்க்கலாம். ஏன்னா எல்லாருமே நாங்கள் லக்ஷ்மி குபேர பூஜை செய்கிறாங்க அப்படின்னுவாங்க, சிலர் குபேர பூஜை செய்கிறாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் எல்லாரும் செய்வது வெறும் குபேர பூஜை மட்டும்தான். குபேரர் அப்படின்னு சொல்லுகின்றவர் அஷ்டதிக் பாலகர்களில் ஒருவர். அதாவது 8 திசைகள் இருக்கு இல்லையா, அந்த ஒவ்வொரு திசைகளுக்கும் ஒவ்வொரு தேவதைகள் இருப்பாங்க. அப்படியாக குபேரர் வந்து வடகிழக்கு திசைக்கு அதிபதி. அதனால் வந்து அவர் வந்து இந்த திசைகளுக்கு இருக்கின்ற தேவதைகள் மாதிரி தான் அவரும். அவருக்கு அவ்வளவு செல்வ வளம் யார் தந்தது அப்படின்னா மகாலட்சுமி தாயார் தான். அவர் செய்த சிவ பூஜை தான் அவருக்கு கொடுத்தது. அதனால் வந்து மகாலட்சுமியையும் நாம் வந்து பூஜை செய்யணும். அப்போது ப்ராப்பராக லக்ஷ்மி குபேர பூஜையை நாங்கள் எப்படி செய்யணும் அப்படின்னு சொல்லுகின்றவர்கள் அது வேணும் அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். படத்திலேயே பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி தாயார் மேலே இருப்பாங்க, குபேரர் கீழே இருப்பார். அவருடைய பக்கத்தில் அவருடைய மனைவியான சித்திரலேகா இருப்பாங்க. அப்போ வந்து லக்ஷ்மி குபேர பூஜையை வந்து நாம் அடுத்த பதிவில் பார்க்கலாம். இது வந்து குபேர பூஜை, குபேரருடைய ஸ்லோகங்கள், குபேரருடைய காயத்ரி இதெல்லாம் சொல்லி அவருக்கு பிடித்ததுமான செயல்களை நாம் செய்வது. பச்சை திரிவிட்டு, எண்ணெய் விட்டு, அல்லது இலுப்ப எண்ணெய் குபேர பூஜைக்கு சிறந்தது. பச்சை திரி, இலுப்ப எண்ணெய், குபேர தீபம் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, அதை வச்சு ஏற்றிட்டு குபேரருக்கு சிகப்பு மலர்கள், பச்சை நிறத்தில் இருக்கின்ற பத்திரங்கள் இவற்றால் பூஜை செய்வது. தாமரை மலர் கொண்டு அவருக்கு பூஜை செய்வது. அவருக்கு பிடித்த பிரசாதம் அவல் தான். அந்த அவலால் பாயாசம் செய்வது அல்லது வந்து அவல் வச்சு அதில் வெல்லமோ சர்க்கரையோ வைப்பது.
அல்லது வந்து இவருக்கு வந்து சிகப்பு அவல் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க, அப்படி செய்யலாம். அல்லது பருப்புகளில் நவதானியங்களில் பாசிப்பருப்பு இவருக்கு உண்டானதுன்னு சொல்கிறாங்க. அதனால் அவற்றால் சுண்டல் செய்தோ அல்லது பாசிப்பருப்பால் பாயாசம் செய்து கூட நாம் வந்து லக்ஷ்மி குபேரரை வணங்கலாம். முறையாக நாங்கள் நல்லா செய்கிறோம் அப்படின்னு சொல்லுகின்றவர்கள் அழகாக ஒரு கலசத்தை அமைத்து அந்த கலசத்திற்கு பச்சை வஸ்திரம் சாத்தி விநாயகரை வச்சு விநாயகருக்கு பூஜை செய்து அடுத்து அந்த கலசத்திற்கு சோடச உபச்சாரங்களால் பூஜை செய்து அஷ்டோத்திரம் படித்து ஹாரதி எடுத்து தூப தீப ஆராதனை காட்டி நைவேத்தியம் காட்டி வெற்றிலை பாக்கு பழம் தேங்காய் எல்லாம் உடைத்து ஓரளவுக்கு நல்ல பிரம்மாண்டமாக நாம் செய்யலாம். இந்த மாதிரியும் செய்யலாம். அவரவருடைய விருப்பம், அவருடைய சக்தியை பொறுத்து இந்த பூஜையை வந்து நீங்களே நிர்ணயம் செய்துக்கோங்க. ரொம்ப பிரம்மாண்டமாக செய்தாலும் குபேரருக்கு தீபமேற்றி அவருடைய அஷ்டோத்திரம் படித்தாலும் அதே பலன்தான். ஆனால் அவரவருடைய மனதில் இருக்கின்ற அந்த பக்தியினுடைய வெளிப்பாடு, உங்கள் மனம் என்ன சொல்கின்றதோ, எப்படி செய்யணும்னு சொல்லுகின்றதோ அப்படி செய்யுங்க. ஏன்னா நம்முடைய மனம்தான் நமக்கு வந்து ஜட்ஜு. அதனால் அந்த மனம் சொல்லுவதை செய்யும்போது மனம் திருப்தி அடையும். நம்முடைய மனதில் இருக்கின்ற, நம்முடைய உடலில் இருக்கின்ற நம் ஆத்மாவும் திருப்தி அடையும். அதனால் நாளைய தினம் ரொம்ப விசேஷமான நாள். 48 நாட்கள் நாங்கள் வந்து செய்ய போகிறோம். அது என்றைய தினம் செய்யலாம் அப்படின்னா தாராளமாக நாளைய தினம் செய்யலாம். அல்லது நாங்கள் வந்து ஒரு 108 நாள் செய்ய போகிறோம், அல்லது நாங்கள் வந்து ஒரு 54 நாட்கள் செய்ய போகிறோம் குபேர பூஜையை அப்படின்னா தாராளமாக நாளைய தினம் செய்யலாம். இதன் மூலமாக வீட்டில் பணம் இல்லை என்ற பேச்சுக்கே இடமில்லாமல் அவ்வளவு பணம் என்பது கண்டிப்பாக வரும். நன்றி, வணக்கம். மகாபெரியவா சரணம்.